யாழ் திசை நேயர்களுக்கு வணக்கம். savukku Shankar அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வந்த வாகனம் விபத்துக்குள்ளானதாக சொல்லுகிறார்கள். அவர் கோவை சிறையில் அடைக்கப்பட்டதாக தகவல் வருகிறது. அவர் மீது பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக ஒரு வலைதள காட்சியில் பேசியதாக வழக்குகள் பல்வேறு பிரிவுகளின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது குறித்தான ஒரு குறிப்பான செய்திகளை நாம் பார்ப்போம். வணக்கம். savukku Shankar அவர் இந்த திமுகவாக இருந்தாலும் சரி, பொதுவாக மக்களால் கவனிக்கப்படக்கூடிய எந்த ஒரு செய்திகள் மீதும் அவரது கருத்தை சொல்லக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். சொல்வது என்பது அவர் ஆதாரப்பூர்வங்களாக சொல்வார். ஆதாரப்பூர்வமாக ஆதாரங்களோடு சொல்லக்கூடிய ஒரு நபர். குறிப்பாக இன்றைக்கு ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய பலருக்கு அரசு துறைகளிலே, நீதித்துறைகளிலே, காவல்துறையிலே, சிறைத்துறையிலே, அரசு நிர்வாகத்திலே, உளவுத்துறையிலே, இன்னும் பல்வேறு துறைகளிலே ஊடகவியலாளர்களுக்கு பல்வேறு சோர்ஸ் என்று சொல்லக்கூடிய தகவல் கொடுப்பவர்கள் இருப்பார்கள். இப்படியான பல்வேறு சோர்ஸுகளை உள்ளடக்கித்தான் எந்த ஒரு ஒரு நாளிதழ் தொடங்கி, ஒரு வார இதழ் தொடங்கி, ஒரு மாத இதழ் தொடங்கி எந்த ஒரு ஊடகமும் இப்படித்தான் இயங்க முடியும். குறிப்பாக குற்றவியல் நடவடிக்கைகளை குறித்து ஆய்வு செய்யக்கூடிய ஊடகங்கள், அரசியல் நடவடிக்கைகளை குறித்து நடவ ஆய்வு செய்யக்கூடிய ஊடகங்கள், இவை எல்லாமே அது போன்ற சோர்ஸுகளை தங்கள் பக்கம் வைத்திருப்பார்கள். இதுதான் இன்றைக்கு தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இன்றைய தகவல் தொழில்நுட்பத்தின் அடிப்படையிலான ஒரு உலக போக்கு. இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகெங்கும் இருக்கக்கூடிய நிகழ்வு போக்கு. அப்படியான ஒரு பல்வேறு துறைகள் சார்ந்த சோர்ஸ்களை வைத்திருக்கக்கூடியவர் savukku Shankar. savukku Shankar மீது நமக்கு விமர்சனம் உண்டு. அந்த விமர்சனம் என்பது அவருக்கு பல துறை சார்ந்து இருக்கக்கூடிய வட்டங்களிலிருந்து பல்வேறு தகவல்கள் கிடைக்கின்றன. அந்த பல்வேறு தகவல்கள் அதை வைத்து அவர் எடுக்கக்கூடிய முடிவு மக்கள் நலம் சார்ந்த முடிவா அல்லது மக்கள் விரோத முடிவா என்பதுதான் நமக்கு அவர் மீது விமர்சனம் உள்ளது. ஆனால் அந்த சோர்ஸுகளை உருவாக்கி வைத்திருப்பதிலே அந்த வட்டங்களை அந்த தகவல் தொடர்பு வட்டங்களை ஒரு யூஜி மூமெண்ட்டாக, ஒரு திரைமறைவு வேலைகளை சிறந்த ஒரு செயல்பாட்டராக அவர் இருப்பதிலே நமக்கு வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதை அவர் சுயநல நோக்கிலே சமூகத்திற்கு எதிராக, மக்களுக்கு எதிராக பயன்படுத்துகிறார் என்கின்ற விமர்சனம் உண்டு. குறிப்பாக ஒரு டிஜிபியினுடைய வாகனம், அவருடைய பெண் பள்ளியில் படிக்கின்ற அந்த வளாகத்தில் நின்று அந்த பெண்ணை அழைத்து வருவதற்கு ஒரு காவலரை அவர் பயன்படுத்துகிறார் என்று சொல்லக்கூடிய இந்த செய்தியை அவரால் கொண்டு வந்து சேகரிக்க முடியும். அது மட்டும் அல்ல, அந்த ஒரு செய்தி மட்டுமல்ல, அவர் ஜாபர் சாதிக் தொடர்பாக சபரீசனுக்கு எந்த வகையான தொடர்பு உள்ளது என்று அந்த போதை மருந்து கடத்தல் வழக்கு பல்வேறு விஷயங்களிலே உள்ள செய்திகளையும் அவர் எடுத்து போடக்கூடிய தொடர்புடையவர். செந்தில் பாலாஜியினுடைய அரண்மனை வீடு அவர் வெளிப்படுத்தக்கூடிய செய்திகள் பரவலாக வெளிவந்தது. இந்த தொடர்புகள் எல்லாம் அவருக்கு கைவந்த கலை. அவர் ஏற்கனவே அரசு துறையில் இருந்தவர். ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு மத்திய அரசு ஒதுக்கக்கூடிய நிதியை தமிழ்நாட்டு அரசு அந்த திட்டங்களுக்கு பயன்படுத்தாமல், அந்த மக்களுக்கு பயன்படுத்தாமல் வெவ்வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்துவதும் மத்திய அரசுக்கு திருப்பி அனுப்புவதும் பற்றிய புள்ளி விவரங்கள் அன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட பட்டியல் சமூக தலைவரிடம் கையில் அடிக்கப்பட்டு அந்த புள்ளி விவரங்களை வைத்து அன்றைக்கு ஆட்சியில் இருந்த அரசு, தமிழக அரசுக்கு ஒரு பெரும் நெருக்கடியை அன்றைக்கு கொடுத்தார்கள். அந்த புள்ளி விவரம் எப்படி கசிந்தது என்பதை வைத்துத்தான் savukku சங்கர் அன்றைக்கு கைது செய்யப்பட்டார். அன்றையிலிருந்து லஞ்ச ஒழிப்பு துறையாக இருக்கட்டும் அல்லது பல்வேறு துறையாக இருக்கட்டும், அவர்களுக்கெல்லாம் savukku சங்கர் செல்லப்பிள்ளை. அவர்கள்தான் பல்வேறு தரவுகளை சொல்லுவார்கள். எந்த கட்சியில் எவன் எவ்வளவு கொள்ளையடித்து வைத்திருக்கிறார், எந்த நீதிபதி எவ்வளவு பணத்தை வாங்குகிறார், எந்த போலீஸ்காரன் எந்த லஞ்சத்தை வாங்கி கொண்டு எந்த சாதி தகராறு உருவாக்கி, எந்த தகவல் எல்லாம் சொல்லிவிடுவார்கள். அப்ப இந்த சோர்ஸ்களை வைத்துக் கொண்டு savukku சங்கர் அவர் ஒரு பெரிய ஒரு உளவாளி, ஊடக உளவாளியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் ஸ்ரீமதி விஷயத்தில் தான் அவருடைய ஆபத்தான போக்கை தமிழ் சமூகம் கவனித்தது. ஸ்ரீமதி விஷயத்தில் எல்லாம் தெரிந்த savukku சங்கர் ஸ்ரீமதிக்கு எதிராகவே, ஸ்ரீமதி படுகொலைக்கு எதிராகவே நின்ற போதுதான் ஒரு ஆபத்தான போக்கை உணர்ந்தார்கள். அதற்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்டார், விடுதலையானார் என்பதெல்லாம் வேறு. ஆனால் எந்த ஒரு தகவல்களையும் அரசியல் அறத்தின்படி பார்க்கக்கூடிய நேர்மை அவரிடம் உள்ளதா இல்லை என்பதுதான் நம்முடைய கேள்வி. சரி, அது பார்ப்போம். இப்பொழுது அவர் மீதான கைது, தொடர்ச்சியான கைது என்பதற்கு காரணம் அது எந்த அடிப்படையில் நடந்திருக்கலாம் என்பதை பற்றி பார்க்கும் பொழுது, தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்திலே, தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்திலே மதன் ரவிச்சந்திரன் அவர்கள் ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் என்று சொல்லி சவுக்கு சங்கருடைய அலுவலக ரகசியங்களெல்லாம் எங்களிடம் இருக்கிறது என்று ஒரு மூன்று வீடியோக்களை லென்ஸ் தமிழ்நாடு என்ற ஒரு ஊடகத்தின் மூலம் வெளியிட்டார். இந்த மூன்று வீடியோக்களுமே திமுக அரசின் திட்டமிட்ட நடவடிக்கை என்பதை பார்ப்பவர்களால் புரிந்து கொள்ள முடியும். ஒரு தமிழ்நாட்டில் தென் மாவட்டத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டுமே மையப்படுத்தி அதற்கு எதிராக அதிமுகவினுடைய தலைவர் எடப்பாடி அவர்கள் இருப்பதாக ஒரு பிரச்சாரத்தை கட்டமைப்பதன்படி சவுக்கையும் அதிமுகவையும் வீழ்த்துவதற்கான ஒரு முயற்சி அவர்கள் எடுத்தார்கள். இது திமுகவுடைய திட்டம். ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ அந்த மூன்று வீடியோக்களிலே வட மாவட்டங்களில் இருந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கும், மேற்கு மாவட்டத்தில் இருந்த குறிப்பிட்ட சமூகத்திற்கும், தென் மாவட்டத்தில் இருந்த குறிப்பிட்ட சமூகத்திற்குமான மோதல் போக்கு உருவாகக்கூடிய செய்திகளை அவர் வெளியிட்டார். இது ஒரு ஆபத்தான போக்கு என்பதை பலரும் உணர்ந்தார்கள். அதற்கு பிறகு அது தொடரவில்லை. ஆக திமுக எடுத்த இந்த முயற்சி, சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கரை வைத்து எடப்பாடியினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியையே வீழ்த்துவது, அவரை டம்மியாக்குவது என்பது என்று அவர்கள் எடுத்த முடிவு ஒரு வகையில் தோல்வி அடைந்ததன் விளைவாகத்தான் இன்றைக்கு அந்த காவலர்கள் குறித்த ஒரு வழக்கை வைத்து அவரை கைது செய்திருக்கின்றார்கள். நம்மை பொறுத்தவரையில் சவுக்கு சங்கரை கைது செய்வதற்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுப்பதை பொறுத்தவரையில் நாம் அதை எதிர்க்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் சவுக்கு சங்கர் மீதான நடவடிக்கைக்கு பின்னுள்ள அரசியல் என்னவென்றால், இந்த சோர்ஸ்களை கொடுக்கக்கூடியவர்களை வெளிக்கொண்டு வருவதற்கான முயற்சியை திமுகவின் உளவுத்துறை திட்டமிட்டு நடத்துகிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு வயலுக்குள்ளார எலி இருக்கிற நெல்லெல்லாம் தின்னுட்டு பள்ளத்துல போய் பூந்துரும். அப்ப அந்த எலியை கொல்லி கொண்டு வருவதற்கு புகை மூட்டம் போடுவாங்க, எலி வெளியே வந்து விழுந்துரும். அப்படியாக சவுக்கு சங்கர் பேசுவது, சவுக்கு சங்கருடைய ஆட்டம் எல்லாம் அதற்கு பின்னுள்ள பல்வேறு துறை சார்ந்த சோர்ஸ்களை வைத்துத்தான் என்றதை அறிந்து கொண்டு சவுக்கு சங்கருக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடியின் மூலமாக அவர்களை வெளிக்கொண்டு வர வருவதற்கான முயற்சியை திமுக அரசும் உளவுத்துறையும் முன்னெடுத்திருக்கின்றார்கள். இதை சவுக்கு சங்கர் எப்படி அணுகப் போகிறார், அவருக்கு சோர்ஸ் கொடுக்கக்கூடியவர்கள் எப்படி அணுகப் போகிறார்கள் என்பதுதான் அடுத்த கட்ட நடவடிக்கையும் அடுத்த கட்ட சூழலும் அமைந்திருக்கின்றது. இப்படியான சூழலில் சவுக்கு சங்கர் மீது நியாயப்படி நடவடிக்கை எடுப்பதை பொறுத்தவரையில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் எந்த ஒரு மனிதர் மீதும் ஒரு வழக்கின் அடிப்படையில் சட்டப்படியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டுமே தவிர அவர் மீதான தாக்குதல் என்பதோ அவர் உயிருக்கு ஆபத்தை உருவாக்கக்கூடிய சூழலை உருவாக்குவது என்பதோ ஏற்புடையதல்ல. அது நிறுத்தப்பட வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.